ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. பூமிக்காரகன் செவ்வாய் ஆளக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி என்பதனால சிறிய அளவிலாவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்து உங்கள் பேரில் வாங்கியிருப்பாங்க. ஒரு முப்பது வயதில் இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் கட்டாயம் உங்களுடைய பேரில் ஒரு சின்ன சொத்து வந்து கிரயமாயிருக்கணும். இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு சில ராசி என்பவர்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். முப்பது வயதுக்குள்ளேயே இதெல்லாம் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ரத்தம் குறைவாக இருக்குது, போதுமான ஹெல்த்தியான சாப்பாடு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டாக்டர்ஸ் அறிவுறுத்தியிருப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி சுத்தமாக கொட்டியிருக்கும், தலையெல்லாம் சொட்டையாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி மன அழுத்தம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் என்பதனால இந்த ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இரண்டாம் தான இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தோடைய அதிபதி குரு என்பதனால வாழ்க்கை முற்பகுதியோட பிற்பகுதி உங்களுக்கு அமோகமாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும், சேமிப்பு உயரும், வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் என்பதனால வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோட கூட உங்களுடைய குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலையில் கொஞ்சம் ஆர்வம் வரும். அதோட கூட நிறைய உறவுகள் உங்கள் கிட்ட அப்போ தான் வருவாங்க. வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய உறவுகள் உங்ககிட்ட வந்து அன்போடு பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நண்பர் அவ்வளவு வந்து இயல்பாக எந்த ஒரு உறவும் உங்ககிட்ட வந்து நெருங்கி பழகிருக்காது. வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் உறவுகள் உங்ககிட்ட நெருங்கி வந்த ஒரு அன்போட ஒரு நட்புணர்வோட பழகுவாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவ்வளோவா பழகிருக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இந்த விருச்சிகராசி என்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிகராசி என்பவர்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிகராசி என்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், ஜோதிடர்கிட்ட ஏதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப ஒரு அருமையான நாட்கள் அமைந்திருக்கு. எதெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, குருவோடைய பார்வையும் இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோக பலனை குடு குறிக்கக்கூடிய அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சியான வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைவேறும்.
நல்ல எண்ணம் உள்ள நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையில் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனையும் ரொம்ப தெளிவாக இருக்குது. முன்னேறத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. உங்களுடைய முயற்சி நேர்மையான வழியில் இருக்கிறதுனால உங்களுடைய வெற்றி இந்த காலகட்டத்தில் ரொம்ப அரிதாக தான் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி கனியை பறிக்கிற இடத்துல இருக்கீங்க. நல்ல ஒரு கிரக அமைப்பு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்பு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்டது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரும். நிறைய பாக்கியங்கள், பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வீடு, வண்டி, வாகனம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குன்னா இப்போ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கூடி வரும். அந்த சுப வைபவம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூமி, வீடு, வண்டி, வாகனம், அதோட கூட ரொம்ப நாளாக ஒரு மனை வாங்கிட்டு அது கிரயம் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அந்த கிரயத்தில் இருந்த தடைகள் எல்லாமே விலகும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். நல்ல ஒரு முடிவு, அதுவும் உங்களுக்கு சாதகமான முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை ரொம்ப நாளாக இழுபறியாகவே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அண்டை அயலார்கள்கிட்ட இருந்த அந்த சண்டை சச்சரவு, தேவையில்லாத மன வருத்தம், மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த காலகட்டத்தில் அவங்களே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பேசாமல் இருந்தவங்களாம் கூட கூப்பிட்டு என்னப்பா நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் நட்பு கிரகம் என்பதனால எடுக்கிற விஷயங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் கூட்டாளிகள் மூலியமா ஏதாவது ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்க மூலியமா நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கிட்ட மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஓரிரு வாரங்களில் திருமணம் போன்ற முயற்சிகளில் கொஞ்சம் ஒத்தி வைங்க. அதுக்கப்புறம் கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இப்பயே முயற்சி பண்ணுங்கள். அந்த வரனை பற்றி கரெக்டாக விசாரிச்சுட்டு இது கரெக்டான வரன் தானா அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்லுங்கள். அவசரப்பட்டு டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பருவநிலை மாற்றத்தால் இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்குது. மற்றபடி தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்கள் முருகன் வழிபாடை செய்யுங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வீட்டில் வந்து முருகன் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கார்த்திகை மாதம் முதல் நாள்லேருந்தே முப்பது நாட்களுமே வீட்டு வ நிலவாசப்படியில் ஒரு தீபம் போட்டு வழிபடுங்க. இது காலை வேளையிலையும் செய்யலாம், மாலை வேளையிலையும் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதோடு கூட இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடை செய்யுங்க. ஏன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த இடர்பாடுகளை தடுக்கக்கூடியவர் ஐயப்பன் தான். அவரை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு வக்கரகம் அடைந்திருந்த அடைந்திருக்கிறதுனால அவசரம், ஒரு விதமான பதட்டம், இந்த நிலைக்கு கொஞ்சம் தள்ளப்படுவீங்க இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் போது கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா, இவங்க கிட்ட தெரியாமலே நம்ம டக்குன்னு பழகிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அவசரப்பட்டு டக்குன்னு முடிவெடுத்தீங்கன்னா ஒரு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. டக்குன்னு யாருக்கிட்டையும் வந்து இறங்கிட வேண்டாம். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்கன்னா கூட டக்குன்னு ஒரு முடிவு பண்ணி இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்குது. அதோடு கூட எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடிவு பண்ணி இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது ராசியில் உண்டாகிறதுனால உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், ரொம்ப நாள் போராட்டத்துக்கு நல்ல ஒரு வெற்றி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். கவனமாக செயல்படணும். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுத்துகிட்டு கரெக்டாக உணவு எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு ஆரோக்கிய ரீதியாக வராது. அதோட கூட இந்த காலகட்டத்தில் தூக்கமின்மை பின்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரப்போகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். என்ன கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும், மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால நேரம் தவறி உணவு உண்றது, கரெக்டாக உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தவறாமல் முருகன் ஆலயங்களுக்கு சென்று, முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அப்படி ஆலயம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூட வீட்டு பூஜை அறையில் முருகருக்கு பிடித்த தானியமான துவரம்பருப்பை தூவி அதன் மேலே விளக்கு வைத்து வ திரி போட்டு வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.